வானுயர்ந்து நின்று கொண்டிருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சிக்கோட்டை ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திரராயன் துர்க்கம் என்ற மூன்று கோட்டைகளை உள்ளடக்கிய வரலாற்று பெருமைக்கு சுவடாக தாங்கி இருக்கிற கோட்டைகள் இந்த மூன்றும் செஞ்சி மக்களினுடைய பெருமையை பேசுகிற, தமிழகத்தினுடைய பெருமையை உலகமெல்லாம் பறைசாற்றுகிற கோட்டைகளாக இன்று வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிற கோட்டை. இந்த கோட்டை யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருப்பது செஞ்சி பகுதி மக்களும் மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து எடுத்த முயற்சியின் விளைவாக இது இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிற செய்தி செவிகுளிர மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு செஞ்சி பகுதி மக்கள் அதை எதிர்நோக்குகிறோம். இதற்காக முன்முயற்சி எடுத்து களத்திலே நின்று கோரிக்கை வைத்த செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு மஸ்தான் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே செஞ்சி பகுதி மக்களின் சார்பாகவும் தமிழக அரசுக்கும் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செஞ்சி கோட்டையினுடைய வரலாறு என்று சொல்லுகிற போது செஞ்சியை ஆதியில் கிபி 1200 தொடங்கி 1330 வரை 130 ஆண்டுகள் ஆனந்தக்கோன், அவர் மகன் கிருஷ்ணகோன், கோனேரிக்கோன், கோவிந்தக்கோன், புளியக்கோன் அத்தனை பேரும் அரசாட்சி செய்த மண். அதற்கு பிறகு கோபிலிங்கன், அதற்கு பிறகு ஒய்சாளர்கள், பாண்டிய மன்னர்கள், வல்லாளராசன், இப்படி பல்வேறு விதமான மன்னர்களுடைய ஆட்சி இந்த செஞ்சியிலே நடந்தது. அடுத்து நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஒரு 230 ஆண்டுகள் நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி நடந்தது. இப்படி பார்க்கிற போது நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு விதமான கலை பொக்கிஷங்களாக இந்த செஞ்சிக்கோட்டை வளர்ந்தது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வெங்கடரமணருடைய ஆலயம், பட்டாபிராமர் கோயில், இது எல்லாம் முத்தையால் நாயக்கரால் கட்டப்பட்டது. செஞ்சிக்கோட்டை ராஜகிரி கோட்டையினுடைய உள்ளே இருக்கிற நெற்களஞ்சியம், கல்யாண மகால், ரங்கநாதர் ஆலயம், கலை பொக்கிஷங்களோடு இன்று நாம் கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பொக்கிஷங்களையும் சாதனைகளாக தன்னுடைய ஆட்சியிலே வடிவமைத்தவர்கள் நாயக்க மன்னர்களில் குறிப்பாக கிருஷ்ணப்ப நாயக்கரை சாரும் இந்த பெருமைகள் எல்லாம். அதற்கு பிறகு கடைசியாக வரதப்ப நாயக்கர் ஆட்சி காலத்திலே சுல்தான்களுடைய ஆட்சி செஞ்சிக்கு வருகிறது. பீஜப்பூர் சுல்தான், கோல்கொண்டா, பீஜப்பூர் கோல்கொண்டா சுல்தான்களுடைய ஆட்சி. அவர்களுடைய ஆட்சியிலே இருந்துதான் மராட்டிய மன்னன் சிவாஜி தன்னுடைய படைகளை கொண்டு வந்து செஞ்சியை கைப்பற்றுகிறார். அவர்களுடைய ஆட்சி கிபி 1677 தொடங்கி கிபி 1697 வரையில் சுமார் 20 ஆண்டு காலம். இந்த 20 ஆண்டு காலத்தில் சிவாஜி, சிவாஜியினுடைய மகன் சாகோஜி, சாம்போஜி, ராஜாராம், அம்பிகாபாய் என அவருடைய குடும்ப வாரிசுகள் 20 ஆண்டுகள் இந்த கோட்டையை அரசாட்சி செய்தார்கள். அந்த ஆட்சி காலத்தில் தான் இந்த கோட்டை பலம் பொருந்திய பொலிவுமிக்க கோட்டையாக மாற்றினார்கள்.
ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு பக்கத்திலே இருக்கிற குளங்கள் ராஜாராம் ஆட்சி காலத்திலே, சிவாஜியினுடைய மகன் ராஜாராம் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்டது. இந்த கோட்டை மட்டும் அல்லாது மராட்டிய மண்ணிலே இருக்கிற 11 கோட்டைகளும் சேர்த்து 12 கோட்டைகளை உலக பாரம்பரிய சின்னமாக இன்று யுனெஸ்கோ அறிவித்திருக்கிறது. அதற்காக செஞ்சி வாழ் பகுதி மக்களும் மத்திய அரசும் மாநில அரசும் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு செஞ்சி வாழ் பகுதி மக்கள் எப்பொழுதும் நன்றியோடு இதை பார்க்கிறோம். நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.